ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் நாங்க நம்ம நேரடியாகவே நேற்று வரைக்குள்ளே போக போறோம் முதலாவதாக இந்த கடைசி கால அடையாளங்களில் நம்ம என்னென்னலாம் இயேசு சொன்னாரோ அதெல்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மூன்று நேற்று வரையில் இந்த பூமி எதிர்ச்சிகளை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம் ஏன்னா இந்த பத்து வருஷத்துல மட்டும்தான் இவ்வளவு அதிகமான பூமி எதிர்ச்சிகள்னு பூமி எதிர்ச்சியை கணக்கிடுறவங்கன்னு சொல்றாங்க குறிப்பாக இது வரைக்கும் உள்ள பெரிய பூமி அதிர்ச்சிகள் ஆறுல ஒண்ணு நம்முடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடந்தது அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்த்தோம் இல்லையா கடந்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட தொள்ளாயிரம் தடவை ரெண்டு வாரத்துல மட்டும் பூமி ஆடி இருக்கிறத நம்ம பார்த்தோம் இப்போ ஒரு அறுபத்தஞ்சு மணி நேரத்துல மட்டும் ஒரே இடத்துல பதினோரு தடவை பூமி ஆடி இருக்கு அதாவது ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி காலையில ஆரம்பிச்சு ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி சாயங்காலத்துக்குள்ள ஒரு அறுபத்தஞ்சு மணி நேரத்தில் சவுத் கேரளா பகுதியில் பதினோரு தடவை பூமி ஆடி இருக்கு எல்லாமே மைல்டான குவாக் தான் அதாவது ஒன் பாயிண்ட் ஒன்ல ஆரம்பிச்சு டூ பாயிண்ட் நைன் த்ரீ பாயிண்ட் ஒன் வரைக்கும் தான் ஆயிருக்கு ஆனால் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் இது வரைக்கும் நடந்ததே இல்லை அப்படின்னு சொல்றாங்க அதே வேளையில திபெத்துல ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி வந்திருக்கு திருப்பி மியான்மர்லேயும் பூமி அதிர்ச்சி வந்திருக்கு இப்போதான் சமீபத்தில் மிகப்பெரியதான ஒரு பூமி அதிர்ச்சியை மியான்மர்ல பார்த்தோம் இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா இதே மாதிரி தான் இனிமேட்டு இருக்கும் பூமியானது ஒரு காலகட்டம் வரைக்கும் இதே மாதிரி தான் ஆடிக்கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் எப்படி நினைக்கிறேன் அப்படின்னா இந்த பூமி அதிர்ச்சிகள் இனி குறையிறதுக்கு என்ன வாய்ப்பு இதை குறைக்க முடியுமா அப்படின்னா இது இயற்கை பேரழிவு இதை குறைக்கிறதுக்கு மனுஷன் இப்போது குளோபல் வார்மிங் அதை குறைக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா வாகனங்கள் ஓட்டுறத குறைக்கலாம் வெப்பமயமாகுதுல குறைக்க நம்மளால ஏதோ செய்ய முடியும் ஆனால் இதுல பூமி அதிர்ச்சியை நம்ம என்ன செய்ய முடியும் ஆல்ரெடி நம்ம செஞ்சதுக்கான விளைவு தான் இது பெரிய பெரிய கட்டடங்கள் ஆழமான நம்ம ஃபைலிங்ஸ் போட்டது நியூக்ளியர் குண்டு வெடிச்சு பார்த்தது இந்த மாதிரி மிகப்பெரிய விஷயங்கள் இதுக்கப்புறம் இன்னும் அதிகமாக நடக்க போகுது அப்ப இது குறையிறதுக்கு இனி வாய்ப்பே இல்லை எனக்கு தெரிஞ்சு நான் பைபிளை வச்சு ஸ்பிரிச்சுவலா பார்க்கும்போது போது ஐடவர் தான் இனி அமைதி திரும்பும் போல அது வரைக்கும் ஏன்னா பைபிளில் ரோம் நகரத்திலையும் இஸ்ரேவேல்லையும் மிகப்பெரிய பூமி அதிர்ச்சி வரும் தான் எழுதியிருக்கு சோ இந்த பூமி எதிர்ச்சிகள் ஆரம்பிச்சிருச்சு இயேசு வர வரைக்கும் இது தொடரும் என்று தான் நாம் பார்க்கிறோம் அடுத்த காரியத்தை நாம் பார்க்க போகிறோம் இது இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை தான் ஆனால் இது நம்ம ஒரு ஜப குறிப்பாக தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் காசா பகுதியில் மட்டுமே முப்பத்தி ஒம்பது பேர் இது வரைக்கும் பட்டினியால் இறந்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் அதில் பதினோரு பிள்ளைகள் இருக்கிறாங்க யூஎன் கவுன்சில் வந்து இதை உடனடியாக நிபந்தனை இல்லாமல் ஒரு முடிவுக்கு கொண்டு வர சொல்லியிருக்கிறாங்க ரெண்டு பேரையுமே அவங்க வந்து வான் பண்ணியிருக்கிறாங்க ஒன்று ஹமாஸ் இன்னொன்று இஸ்ரேல் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஹமாஸ் நிபந்தனை இல்லாமல் தங்களுடைய ஹாஸ்டேஜஸ் அதாவது அவங்க பிடிச்சி வச்சிருக்காங்கன்னா எல்லாரையுமே அந்த கைதிகள் எல்லாத்தையுமே விடுதலையாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க யார் யாரெல்லாம் அவங்க பிடிச்சிட்டு போனாங்களோ எல்லாரையும் அதே நேரத்தில் மக்களுக்கு தேவையான எல்லா எய்டையும் உடனடியாக இஸ்ரேல் நிபந்தனை இல்லாமல் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இஸ்ரேலும் தான் சொல்லுது என்ன சொல்லுது ஹமாஸை எல்லாத்தையும் வெளியேற்ற சொல்லுங்க நாங்கள் அந்த மொத்த காரியங்களுக்கு இறங்கி வரோம் அப்படின்னு சொல்றாங்க ஆனால் இது வந்து அப்படிதான் தொடரும் யோசிச்சு பாருங்களேன் ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் பாதிக்கப்பட்டாங்க ஹமாஸால ஆனால் இப்போ திருப்பி அறுபத்தையாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இதில் ஆரம்பிச்சது ஹமாஸ் அல்லக்ஸ் ஆஃப்லட் நம்ம சொல்லி பார்க்குறோம் ஆனா இப்ப நடந்து கொண்டு இருக்கிறது அதை விட அவங்க எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடக்குது இதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா ரெண்டு தரப்புக்காகவும் நம்ம தான் முடியும் அவங்க பிடிச்சு வச்சிருக்கிற அகதிகளை தான் இது ஒரு முடிவுக்கே வரும் அகதிகளை அவங்க வச்சுப்பாங்க ஆனா இஸ்ரேல் அதை நிறுத்தணும்னு சொல்றது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் இஸ்ரேல் செய்ய போகிறதும் இல்லை இஸ்ரேலும் ஆரம்பத்தில் சொல்லுது ட்ரம்ப்பும் பல தடவை வார்னிங் கொடுத்துட்டாரு அவங்க நிபந்தனை இல்லாமல் விடுதலை ஆக்குங்க அப்படின்னு அவங்க அவங்க அலக்ஸா அந்த கிரவுண்டை கொடுத்தா தான் நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க அதை தெரிஞ்சுட்டே இருக்காங்க அதை இஸ்ரேல் தரப்போகிறது இல்லை இப்போ நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்கிறது மக்கள் தான் ஸோ அவர்களுக்காக ஹமாஸும் இறங்கி வரணும் வேலை இறங்கி வரணும் இதைத்தான ஒரு குறிப்புன்னு சொன்னேன் இது மனித இருதயங்களை மாற்றுவது ஜபத்தால மட்டும்தான் கர்த்தரால் மட்டும்தான் முடியும் சோ உங்களுடைய குறிப்புகளில் இந்த பிள்ளைகளுக்காக குறிப்பாக நடுவுல அரசாங்கத்துக்கும் தீவிரவாதிகளுக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா அவங்களுக்காக ஜபிங்க ஜபிக்க வேண்டியது நம்முடைய மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது கடைசியாய் ஒரு காரியத்தை பார்த்து நாம் முடிக்கப் போகிறோம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏஐ பத்தி தான் நம்ம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்லையா ஏஐ பற்றி மைக்ரோசாஃப்டோடையதான தலைவர் சீஃப் இந்த ஏஐ டிபார்ட்மெண்ட் சீஃப் இருக்கிறாரு சுலைமான்னு சொல்லி அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டால் இது வரைக்கும் நம்ம என்னெல்லாம் சொன்னோமோ அதைத்தான் திருப்பியும் சொல்லியிருக்காரு ஆனால் அவர் இன்னும் கொஞ்சம் விஷயத்தை சேர்த்து சொல்லியிருக்கிறார் என்ன அப்படின்னு கேட்டால் ஏ வரக்கூடிய பாதிப்புகள் அதிகப்படியாக இருக்க போகிறது ஆனால் அதே நேரத்துல நாம இன்னும் அதிகப்படியாக நினச்சிக்கிறோம் ஏ பெரிய பாதிப்பு உண்டாக்காது ஆனால் அது என்ன செய்யும்னு அவர் ஒன்று சொல்றார் என்ன செய்யும்னா தனக்கு உணர்வு இருக்கிறது போல் அது காட்டும் அப்படின்னு சொல்கிறார் ஆனால் அதுக்கு உணர்வு வராது அது மிஷின் தான் உணர்வு வராது அதுதான் சொல்றோம் உணர்வு என்பது மனுஷனுக்கு அறிவு தான் செயற்கை நுண்ணறிவு தான் அதுக்கு இருக்குது இயற்கை நுண்ணறிவு இல்லை ஆனால் அது என்ன செய்யும் தன்னால் இயன்ற வரைக்கும் இயற்கையாக தனக்கு எல்லாமே இருக்கிற மாதிரி மனிதனை போல தன்னை காட்டும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது அதில் அவர் ஒரு அதிர்ச்சியான தகவல் சொல்லியிருக்கிறாரு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு பர்சன்ட் வாலிபர்கள் என்ன நம்புகிறாங்களா இப்போவே அதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அதுக்கு அந்த உணர்வுலாம் வந்துடுச்சு தன்னுடைய நண்பனாகவோ காதலனாகவோ காதலியாகவோ சகத்தோழனாகவோ அதை வந்து பார்க்க தொடங்கிட்டாங்களா மக்கள் அதோட பேச தொடங்கிட்டாங்க பழக தொடங்கிட்டாங்க ஒரு சிலர்லாம் அது கூட வாழவும் தொடங்கிட்டாங்களா இது வந்து இப்போ குறிப்பாக வாலிபர்கள் மத்தியில் அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்கிறாங்க நீங்கள் சாதாரணமாக ஒரு விஷயத்த சொல்றீங்க எப்போ பார்த்தாலும் ஃபோனு கையமா இருக்காங்க ஃபோனு கையமா இருக்காங்கன்னு ஃபோனு கையுமா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பாருங்களேன் பொதுவாக இந்த ஃபோனு கையுமா இருக்கிறவங்க தப்பான விஷயத்த பார்த்தாங்கன்னா ஒரு ரூம் போய் பூட்டிப்பாங்க இல்லை பாத்ரூம் குள்ளே போய் பூட்டிப்பாங்க நம்ம அதை அவங்க ஏதோ தப்பு பார்க்குறாங்கன்னு சொல்ல முடியும் ஆனால் இப்போ நம்ம பிள்ளைகள் ஹாலில் உட்காந்து ரூமில் உட்காந்து நம்ம எதிரிலே தான் பார்த்துக்கிட்டே இருக்குது அப்படி என்னப்பா பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தா ஒரு டெக்னாலஜி ஏதோ ஒரு கேமிங் இப்படி தான் நம்ம பார்க்குறோம் இல்லையா ஆனால் அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய டேஞ்சர் இருக்குது இப்போ அவங்க வந்து ஃபோனோட வாழ தொடங்குகிறாங்க அந்த ஃபோனில் இருக்கிற ஏஐயோட வாழ தொடங்குறாங்க எது ஒன்றுனாலும் எடுத்த ஏஐ கிட்ட பேசுகிறாங்க அந்த ஏஐயோடைய ஒரு டூல் ஒன்று இருக்கும் அந்த டூல் கிட்டே அவங்க பேச தொடங்குறாங்க அது ஒரு ப்ராப்பர் ரிப்ளை கொடுக்குது ரெஸ்பான்ஸ் பண்ணுது இவங்களுக்கு சில நேரங்களில் ஒரு டிப்ரெஷனில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிள்ளைங்க அதை யார்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க ஷேர் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது அந்த நேரத்தில் அவங்களுக்கு தாயோ தகப்பனோ சக ஆட்களோ அவங்களுக்கு அவைலபிள் இல்ல அப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏஐ கிட்ட போய் உட்கார்ந்து பேசுறாங்க அது தவறான ஒரு பதிலை சொல்லிக் கொடுக்குது ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு என்ன பண்ணலாம் போய் சூசைட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுது அல்லது ஓ என் கூட இருக்கிற கணவர் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணாரு என்ன பண்ணலாம் அவரை வந்து சாக்கடிச்சிடு அடிச்சிட்டு அப்படின்லாம் இருக்கு இதில் இருக்கு அப்படி சொல்லியிருக்கு ஸோ இவங்க வந்து மனிதனுக்கு பதிலாக மாற்றாக இதை கொண்டு வர தொடங்கிட்டாங்க ஆனால் ஒரு நாள் இந்த ஏஐ தன்னை மனிதனாக அவர்களுக்கு காட்டும் ஒரு தோழனாக காட்டும் இதைத்தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் கடைசி காலத்தில் அந்த மிருகத்தின் சொருபம் பேசுமாம் பார்க்குமாம் கொலை செய்யுமாம் வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு தயவுசெய்து நான் இது ஒரு ஒரு ஜப குறிப்பாக ஒரு ஆலோசனையாக சொல்லி முடிக்க விரும்புகிறேன் உங்கள் பிள்ளைகள் உங்களோடு கூட பேசுவதற்கு அனுமதி கொடுங்கள் பிள்ளைகளோடு கூட பேசுங்க ஒரு நேரத்தில் சில நேரத்தில் அவங்ககிட்ட கோவப்படுவாங்க அல்லது உங்களை விட்டு அவங்க வந்து ஒரு ஐசோலேட் பண்ணிட்டு தனியா இருக்க விரும்புவாங்க வேண்டாம் விட வேண்டாம் அவங்ககிட்ட உட்காந்து பேசுங்க இல்லை மாதிரி என்னன்னு கேளுங்க அவங்க அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஏன் தெரியுமா மனிதனுக்கு ஆல்டர்னேட்டாக எதுவுமே வராது உலகத்தில் ஏன்னா ஏற்ற துணை என்பது மனிதனை மனுஷி தான் ஆண்டவர் இன்னொரு மனிதனை தான் உருவாக்கி கொடுத்துருக்கிறார் அப்படி இருக்கும் பொழுது ஏற்ற துணையாக மிஷினோ மரமோ எதுவுமே வராது அதைத்தான் நாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் அந்த இடத்துல நீங்கள் இன்னொரு துணை கொண்டு வரும் பொழுது அது அது அந்த துணையும் கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்டதான நல்ல ஆவிக்குரிய துணையாக ஆரம்பிச்சுன்னா இன்னும் அது நன்மையாக இருக்கும் நான் சொல்வது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் பிள்ளைகளுக்காக ஜோம் பண்ணுங்க பிள்ளைகளுக்காக நீங்கள் பாரப்படுங்க அவங்ககிட்ட இது விஷயமா ஒரு அவங்ககிட்ட பேசுங்க டெய்லி ஒரு ரெண்டு தடவையாவது பிள்ளைங்க கிட்ட பேசுங்க நிறைய பெற்றோர் பிள்ளைங்களை பார்க்கறது கூட இல்லை பேசுறது கூட இல்லை பிள்ளைகள் பெற்றோருக்கு இயங்குகிறாங்க தயவு செஞ்சு அதை செய்யாதீங்க பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் நாம தான் அவர்களை பாதுகாத்து கத்திரக்கு இடத்துல பத்திரமா படைக்கணும் கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம் காட்